வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் நீங்கள் பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல பஞ்சபூத சக்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பஞ்சபூதம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்றது. நம்ம உடம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நீர் தான். நம்ம உடம்புல ஃப்ளூயிடு தான் அதிகபட்சமாக இருக்கிற ஒரு விஷயம். இந்த ஃப்ளூயிடு அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு அமிர்தம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நீர். இந்த தண்ணீரை குடிக்கிறதுல நம்ம எவ்வளவு தப்பு பண்ணுறோம், அதனால் நம்ம உடம்புல எவ்வளவு தேவையில்லாத விளைவுகள்லாம் ஏற்படுது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தண்ணீர் குடிக்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு நிறையா பேருக்கு சந்தேகங்கள் வரலாம். நம்ம உடம்புல ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா திரவ சமநிலைன்னு சொல்லுவாங்க. திரவ சமநிலை இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா ஃப்ளூயிட் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளூயிட் பேலன்ஸுன்றது நம்ம உடம்புல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த ஃப்ளூயிட் பேலன்ஸ் தான் எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு. அந்த ஃப்ளூயிட் பேலன்ஸு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எப்போ சரியாக இருக்கும் அப்படின்னா நம்ம குடிக்கிற தண்ணி அதை வந்து ரொம்ப கரெக்டாக இப்படி தான் தண்ணி குடிக்கணும்னு ஒரு வரைமுறை இருக்குது. அந்த மாதிரி ஒரு வரைமுறையில் நம்ம குடிச்சிக்கிட்டு வர்றப்ப தான் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். திரவ சமநிலை அப்படின்றது எப்போவுமே கரெக்டாக ஒழுங்காக இருக்கும். இதெல்லாம் நம்ம இந்த காலத்தில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறதே இல்லை. முக்கியத்துவம் கொடுக்காம இன்றைக்கி நிறைய விஷயத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த தண்ணி குடிக்கிறதுன்னு ஒரு வரைமுறை இருக்குது. அதை எப்படி குடிக்கணும் அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். முக்கியமாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, தயவு செஞ்சு இந்த வீடியோ கேட்குற யாருமே இதுக்கப்புறம் தண்ணியை நின்றுக்கிட்டு குடிக்காதீங்க. அதே மாதிரி நின்றுக்கிட்டு டம்ளர் எடுத்துகிட்டு தலையை பின்பக்கம் சாய்ச்சி அண்ணாக்க வச்சு குடிப்பாங்கல்ல, வாயை திறந்துட்டு டம்ளர்லேருந்து தண்ணி ஊற்றி குடிப்பாங்க, அந்த மாதிரி குடிக்காதீங்க. தண்ணியை எப்பயுமே வாயில் வச்சு சப்பி தான் குடிக்கணும். அதாவது வாயில் வச்சு இப்படி சப்பி சப்பி தான் குடிக்கணுமே வெளியே முதல்ல அண்ணாக்க வச்சுட்டு தண்ணியெல்லாம் குடிக்கவே கூடாது. அதையும் புரிஞ்சுக்கோங்க. அது ஏன்றதை அப்போ நான் உங்களுக்கு விளக்கிடுறேன். இப்போ தண்ணியை நின்றுக்கிட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, தண்ணியை டம்ளரை வச்சுட்டு வேகமாக கட கட கடன்னு குடிக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஃபஸ்ட்டு வந்து இந்த திரவ சமநிலைன்றது வந்து அப்படியே மாறிடும். திரவ சமநிலை மாறுறத மாற விடாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலை செய்கிற உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜ உறுப்புகளில் இதயம்தான். அந்த இதயம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் ஒரு நிமிஷம் பயந்துருவார். நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்கிறப்ப நம்ம உடம்புல பேலன்ஸ் மிஸ் ஆகுதே அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவார், இதயம் வந்து அதிகப்படியான ரத்தத்தை பம்ப் பண்ணி நம்ம உடம்பை பேலன்ஸு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவார். அதனால் இன்றைக்கி நிறைய பேருக்கு இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். தண்ணியை நம்ம யாருமே உட்காந்து நிதானமாக பொறுமையாக வாயில் வச்சு சிப் பண்ணி குடிக்கிறதே கிடையாது. அதே மாதிரி தண்ணியை வேகமாகவும் குடிக்கக்கூடாது. தண்ணியை வந்து கடித்து சாப்பிட்ணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வாயில் வச்சு சிப் பண்ணி கொஞ்சம் நேரம் வாயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே குடிக்கணும். பொறுமையாக குடிக்கலாம். பொறுமையாக குடிக்கிறனால ஒரு தப்பும் கிடையாது. தண்ணியை நீங்கள் பொறுமையாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ பொறுமையாக இருக்கணுன்றதும் உங்களுக்கு புரிய வந்துடும்.
முதல்ல தண்ணியை அண்ணாந்து நின்றுட்டு வேகமாக குடிச்சிங்க அப்படின்னா இதயம் பலவீனமாயிரும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதயம் பலவீனம் ஆயிருச்சு அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நமக்கு மாற்றுறதுக்கு உண்டான உறுப்பு கிடையவே கிடையாதுங்க அது. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம எல்லோரும் நிறைய சொல்கிறோம், நிறைய பேசுகிறோம். ஆனால் இந்த ஒரு சாதாரண விஷயம் தெரியல. நம்ம உடம்புல திரவ சமநிலைன்றது எவ்வளோ முக்கியம், ஃப்ளூயிட் பேலன்ஸ்ன்றது எவ்வளோ முக்கியம், அதை காப்பாற்றுறதுக்கு இந்த இதயம் எவ்வளோ வேலை செய்யுது, இது எல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறணுங்க. உள்ளுக்குள்ளுக்கு இருக்க ஒரு ஒரு உறுப்பும் கோடி ரூபா கொடுத்தாலும் நம்ம திருப்பிலாம் அதை செய்யவே முடியாது. அதனால் யாராவது ஒருத்தர் தானமாக கொடுத்தா மட்டும்தான் உண்டு. அதுவும் ஒரு சில உறுப்பு தான் தானமாக கொடுத்து மாற்ற முடியுமே தவிர மீதி எல்லா உறுப்பும் தானமாகலாம் மாற்ற முடியாது. அதனால் இதயத்தை பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்க எல்லாருமே தண்ணியை உட்காந்து சிப் பண்ணி குடிங்க, பொறுமையாக குடிங்க, சரியா? ரெண்டாவது, தண்ணியை அண்ணாந்து குடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா செரிமான பிரச்சனை நிறையா வரும். ஏன் அப்படின்னா தண்ணியை சிப் பண்ணி குடிக்கிறப்ப தான் நம்ம தொண்டைக்குழியிலிருந்து குடல் பகுதிக்கு போகிறதுக்குள்ளே அதில் சுவர், அந்த சுவத்தில் வந்து பட்டு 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 போகணும். தண்ணி படாமல் நேராக போய் மேலே அண்ணாக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா தயிரில் போய் தப தபன்னு தயிரில் போய் உழுவும். ஒரு நார்மலாக நீங்கள் ஒரு பாத்திரத்தை கீழே வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் தண்ணியை பக்கத்துலேருந்து ஊற்றுறதுக்கும் மேலேருந்து இப்போ தண்ணியை ஊற்றுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. மேலேருந்து ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும், அந்த பாத்திரம் பேலன்ஸ் இல்லாமல் தடுமாறும். அதே மாதிரி தான் நம்ம தப தபன்னு மேலேருந்து ஊற்றணும் அப்படின்னா நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து தடுமாறுங்க. தண்ணியை அந்த மாதிரி குடிக்கவே குடிக்காங்க. தயவு செஞ்சு உட்காந்து நான் நிதானமாக குடிச்சு பழகுங்க தண்ணியை. இப்போ செரிமான பிரச்சனை வந்துடும் தண்ணியை அண்ணாந்து குடிக்கிறதுனால. அதுக்கப்புறம் தண்ணி அண்ணாந்து குடிக்கிறதுனால சிறுநீரகம் வேக வேகமாக வேக வேகமாக அந்த நியூட்ரலைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணவே முடியாது. பேலன்ஸ் பண்ண முடியாமல் அவங்களும் அவங்களோட செயல்பாட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், சிறுநீரகமும் பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் நிறையா பேருக்கு இந்த மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, தலைவலி, கழுத்து வலிலாம் வர்றாங்க. எல்லாருமே தண்ணியை உட்காந்து குடிச்சு பாருங்கள். இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். என்ன சாதாரணமாக சொல்லிட்டீங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம ஊரில் எப்போவுமே உட்காந்து சம்மணம் போட்டு உட்காந்து தண்ணி கொடுத்து வீட்டுக்கு வரவங்கள வரவேற்போம். ஏன் தெரியுமா? அவங்கள உட்கார சொல்லி தண்ணி கொடுத்து குடிக்கிறது எதுக்கு அப்படின்னா, அவங்க வெளியிலேருந்து களைச்சி போய் வந்திருப்பாங்க. ப்ளஸ் அவங்க பார்த்துருக்க சில விஷயங்கள்லாம் வந்து வேறு மாதிரி பேலன்ஸை எதுவும் உண்டு பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்தோடனே தண்ணி கொடுத்து பழகுறோம். அந்த தண்ணியை அவங்க வந்து நிறுத்தி நிதானமாக குடிக்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு பேலன்ஸ் வந்து அவங்க கோபமாக வந்தால் கூட அவங்க வந்து நல்ல விதமாக பேசணும் அப்படின்றதுக்காக தான் வீட்டுக்கு வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தண்ணி கொடுத்தது காரணமாகவேங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த தண்ணியில். இது தெரியாமல் நம்ம தண்ணியை நின்று குடிச்சிட்டு நம்மளோட உடம்பையும் நம்ம பாழாக்கிக்கிறோம். நிறைய பிரச்சனை இருக்குது உடம்புல. உடல் உறுப்புகள் பலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக மனசுலையுமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பலம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த உடல் உறுப்புகளை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து தயவு செஞ்சு தண்ணியை இனிமேல் நின்றுட்டு குடிக்காதீங்க.
உட்காந்துட்டு குடிங்க, பொறுமையாக குடிங்க. உடல் உறுப்புகள் எல்லாருமே பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. இந்த பதிவு நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்காக இந்த பதிவை நீங்கள் எல்லோரும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் இனிமேலும் உங்களுக்காக வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.